ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, முருகப்பெருமான் நம்முடன் இருப்பதற்குண்டான முக்கியமான 5 அறிகுறிகள். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். யார் கூட எல்லாம் முருகப்பெருமான் இருக்கின்றார், யாருடைய வீட்டில் இருக்கின்றார், இந்த அறிகுறிகள் இருந்தால் முருகப்பெருமான் உங்க வீட்டில் இருப்பது நிச்சயம். இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலை இந்த பதிவுல நம்ம விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேரு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரால வணங்கக்கூடிய முக்கியமான கலியுக தெய்வம் அப்படின்னா அது நம்முடைய முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உண்டான தீபங்களை வீட்டில் ஏற்றி அவர்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் தொல்லை தீரணும்னு நிறைய பேரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் முருகன் நம்முடன் இருப்பதற்கு உண்டான அறிகுறிகள் என்னென்ன, முருகப்பெருமான் நம்ம கிட்ட இருக்காருன்னு தெரிஞ்சாலே நமக்கு பாதி சுமை குறைந்து போயிடும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா தவறாமல் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டிலேயும் முருகப்பெருமான் வசிக்கின்றார். கந்தா அப்படின்னு நீங்க கூப்பிட்டாலே நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார் நம்முடைய காக்கும் கடவுளான முருகப்பெருமான். அப்படியாகப்பட்ட முருகனை வணங்கக்கூடிய பக்தர்கள் அதிக பேர் இருந்தாலும் முக்கியமா சில பேருடன் முருகப்பெருமான் அவர்களுடைய தங்குவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சரியான நேரத்திற்கு அவர் காத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்றதுதான் உண்மை. அதனால கந்தனை நம்பினோர் ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டார் அப்படின்றத முதல்ல நீங்க நம்பணும். கந்தன் நம்முடன் இருக்கின்றார் அப்படின்றத சில அறிகுறிகள் மூலமாக நமக்கு உணர்த்துவார். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய வீட்டில் அருகிலேயோ அப்படி இல்லைன்னா முக்கியமான கோவில்கள்லேயோ முருகனின் அபிஷேகம் அப்படி இல்லைன்னா அலங்காரத்தை நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல காணக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி ஏற்படுத்தினார் அப்படின்னா உங்களுடன் முருகப்பெருமான் இருக்கின்றார், உங்களுக்கு முருகனின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கு அப்படின்றது அர்த்தம். அடுத்தது, உங்களை சுற்றி நீங்க ஒரு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏத்துறீங்க, கிருத்திகை நட்சத்திர வழிபாடு பண்றீங்க, விசேஷமான நாட்கள்ல பூஜை செய்கின்றீங்க, தைப்பூச வழிபாடு செய்கின்றீங்க, சஷ்டி விரதம் இருக்கின்றீங்க. இந்த மாதிரியான முருகனுக்கு உரிய விசேஷமான நாள்ல திடீர்னு நல்ல நறுமணம் வீசும். அது என்ன நறுமணம்னா சந்தனம், அப்படி இல்லைன்னா விபூதி. இந்த வாசனை சில பேருக்கு திடீர்னு ஏற்படும். இந்த ரெண்டு வாசனைகளும் கந்தனுக்கு மிகவும் உகந்த ஒரு வாசனை.
இதை நீங்க வழிபாடு செய்கின்ற நேரம் தவிர மற்ற நேரங்கள்லயும் உங்களுக்கு வீசினால் உங்களுடன் முருகப்பெருமான் இருக்கின்றார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்முடைய வீட்டு பூஜை அறையில பல்லி இருப்பது எல்லோருக்கும் தெரியும். அது சத்தம் கேட்கின்றது. அந்த நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும் பொழுது பல்லியினுடைய சத்தம் கேட்டாலும் முருகப்பெருமான் நம்முடன் இருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். அது மட்டும் இல்லாம பூஜை செய்யும் பொழுது சுவாமி படங்கள்ல பூக்கள் தானாக கீழே விழுவது, முக்கியமா முருகனுடைய மயில் வைத்து வழிபாடு பண்ணீங்களா சரி, மயில் இறகு வைத்து வழிபாடு பண்ணுவோம்ல, அப்போ பூஜை பண்ணும் பொழுது அந்த மயில் இறகு வந்து அசையும். இதுவும் உங்களுக்கு முருகன் உங்களுடன் இருக்கின்றார் அப்படின்றத உணர்த்தும். அதே மாதிரி தாங்க பூஜை செய்யும் பொழுது பூக்கள் தானாக கீழே விழும். இதுவும் முருகன் இருப்பதற்கு உண்டான அறிகுறி. அது மட்டும் இல்லாம வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானை பார்க்கும் பொழுது, இல்ல கோவில்ல நீங்க இறை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கே தெரியாம கண்கள்ல இருந்து தண்ணீர் வரும். அது ஏன் வருதுன்னு நமக்கே தெரியாது. இப்படின்னா இறைவன் நம்முடனே இருக்கின்றார், நம்மளை வந்து ரொம்ப அரவணைத்துக் கொள்கின்றார் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். இது தவிர நம்ம வழிபாடு செய்யும் நேரங்கள்ல கண்டிப்பாக கோவில் மணி ஓசை அடிக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுல பூஜை செய்யும் பொழுது கூட பாத்தீங்கன்னா யாராவது ஒரு நிழல் இப்படி அசைகிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த இடத்துல பார்த்தோம்னா யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு நிழல் அசைவது போல இருக்கும், யாரோ வந்து போன மாதிரி இருக்கும். அது ஒரு காற்றாக நம்ம நினைக்கலாம். திடீர்னு பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து விழும் அப்படின்னு சொன்னல, மயிலிறகு அசையுதுன்னு சொன்னல, இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில சமிக்ஞைகளாக நம்ம எடுத்துக்கலாம். திடீர்னு சேவல் வந்து ஒரு சில வீட்டுல வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நான் எப்பொழுதெல்லாம் முருகனுக்கு பூஜை பண்றனோ, தைப்பூச வழிபாடு செய்யலான்னு விரதம் இருக்கேம்மா, அப்போ வந்து நான் இந்த பூஜை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் எப்பெல்லாம் பூஜை பண்றனோ சேவல் அந்த இடத்துல கத்துது, மயிலுடைய சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் அவர்களுடைய வீட்டுல அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் இருப்பதற்கு உண்டான அறிகுறிகள். இதை தான் நான் ஒரு சில சைகைகளா சொல்றேன், அதையும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். இது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கின்ற நேரம், துயரத்துல இருக்கின்ற நாட்கள்ல நம்முடைய கனவுல பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் ரூபத்துல முருகப்பெருமான் வந்து வருவார். அப்படி இல்லைன்னா மயில் வரும், சேவல் வரும், இதெல்லாம் கனவுல வரும். இது எல்லாமே நமக்கு முருகன் நம்ம கூட இருப்பதற்கு உண்டான அறிகுறிகள். முருகன் நமக்கு இருக்கின்றார், நம்முடைய துயர் துடைக்கின்றார், கஷ்டங்களை தீர்க்கின்றார் அப்படின்றதுக்கு அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ, இதுல ஏதாவது ஒரு அறிகுறிகள் தென்பட்டால் கூட நீங்க தவறாமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்முடைய ஃபாலோவர்ஸ்க்கும் பயனுள்ளதா இருக்கும். அவர்களுடைய வீட்டிலையும் முருகப்பெருமான் இருக்கின்றார் அப்படின்றத உணர்த்துவதாக இருக்கும்.
இந்த அறிகுறிகள் எல்லாம் இறைவன் நம்முடன் எப்பொழுதும் இருக்கின்றார் அப்படின்றத நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். நமக்கு எப்பொழுதும் கஷ்டம் வருகின்ற நேரத்துல, நம்முடைய வேலையை சரியா செய்து முடிக்காத ஒரு நேரத்துல, கடன் அதிகமாகின்ற நேரத்துல, இறை பக்தியோடு இருக்கின்ற நேரத்துல கண்டிப்பா நிச்சயம் இறைவனுடைய அருள் நமக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். அதனாலதான் நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தை வரம் வேணும், கடன் தொல்லை தீரணும், இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாத்திற்கும் ஒரே தீர்வு முருகப்பெருமானுடைய பாதங்களை இறுக்கமா பற்றி கொள்ளணும். முருகனுடைய பாதங்களை விடவே கூடாது. முடிந்தால் அறுபடை வீடுகளுக்கு சென்று வாருங்கள். இப்படி நீங்க சென்று வரும் பொழுது முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு நல்ல நேரமும் சரி உங்களுக்கு அது கிடைக்கும். இப்படி நீங்க சென்று வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பல மடங்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வழிபாடு நீங்க எப்படி செய்யணும், செவ்வாய்க்கிழமை என்ன தீபம் ஏற்றணும், செவ்வாய்க்கிழமைன்னு இல்லை, சஷ்டி தினத்துல, இந்த கிருத்திகை நட்சத்திரம் தினத்துல, இப்ப தைப்பூசம் வருகின்ற இந்த மாதிரியான நாட்கள்ல எந்தெந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் முருகப்பெருமான் நம்ம கூடயே இருப்பார், முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தீபங்களை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வாழ்க வளமுடன். எல்லோரும் கமெண்ட்ல ஓம் சரவண பவ டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.